உறவுகளுக்கெல்லாம் வணக்கம். இன்றைய தினம் 23ஆம் தேதி மே மாதம். இன்றைய தினம் இந்த காணொளியில் நாங்கள் பேச இருக்கின்ற விடயங்களாக, இந்த வடிவேலுடைய ஒரு காமெடியில சொல்ற மாதிரி திடீர் திடீரென்று உடையுது, திடீர் திடீரென்று நடக்குதுன்ற மாதிரி யாழ்ப்பாணத்துல இப்ப திடீர் திடீரென்று பல சம்பவங்கள் வந்து நடந்து கொண்டு இருக்குது. அப்படி என்னென்ன சம்பவங்கள் எல்லாம் நடந்திருக்குன்னு சொல்லி இந்த காணொளியில பார்க்க இருக்கிறோம். அது மாத்திரம் இல்லாமல் அனுராதபுரத்தில் பாலியல் துஷ்பிரயோகம் செய்யப்பட்டிருந்த அந்த பெண் வைத்தியர், அந்த பெண் வைத்தியரை துஷ்பிரயோகம் செய்திருக்கக்கூடிய நபர் வாக்குமூலம் ஒன்றினை கொடுத்திருக்கின்றார். அதாவது அந்த பெண் வைத்தியரினுடைய சம்மதத்துடன் தான் இந்த துஷ்பிரயோக சம்பவம் நடந்தேறியதாக சொல்லியிருக்கிறார். இது மாத்திரமில்லாமல் அம்ஷிகாவினுடைய தாயார் வந்து வாக்குமூலம் அளித்திருக்கின்றார். அந்த வாக்குமூலத்திலே பல்வேறுபட்ட திடுக்கிடுகின்ற விடயங்களை அவர் சொல்லி இருக்கின்றார். அது மாத்திரம் இல்லாமல் இதை விடவும் ஒரு சில செய்திகளையும் இந்த காணொலியில வந்து நாங்கள் பார்க்க இருக்கிறோம். காணொலிக்கு போறதுக்கு முதல்ல இதுதான் நீங்க முதல் தடவையா எங்க சேனலுக்குள்ள வாரீங்கள் பாக்குறீங்கள் என்று சொல்லி சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் இதுக்கு பிறகு நாங்கள் போடுற காணொலிகளையும் நீங்கள் பார்த்து உங்களுடைய கருத்துக்களையும் என்னுடன் பகிர்ந்து கொள்ளக்கூடிய மாதிரியாக இருக்கும் என்று சொல்லிக்கொண்டு இன்றைய தினம் இந்த காணொலிக்குள் முழுவதுமாக போவோம். யாழ்ப்பாணத்திலே நேற்று முன்தினம் பெண்ணொருவரை அவருடைய சகோதரர்கள் கடத்தி இருக்கின்ற சம்பவம் ஒன்று பதிவாகி இருக்கின்றது. அதாவது யாழ்ப்பாணம் இளவாலை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட பகுதி ஒன்றிலேதான் இந்த சம்பவம் ஒன்று நடந்தேறி இருக்கின்றது. இந்த சம்பவம் என்ன அப்படி என்று சொல்லி நான் உங்களுக்கு முதலிலேயே சொல்லிவிடுகின்றேன். அதாவது யாழ்ப்பாணம் இளவாலை பகுதியினை சேர்ந்திருக்கக்கூடிய 22 வயது இருக்கக்கூடிய ஒரு பெண் ஒருவர், பூநகரி கௌதாரிமுனை பகுதியினை சேர்ந்திருக்கக்கூடிய 22 வயது இருக்கக்கூடிய இளைஞர் ஒருவர், இந்த இருவரும் வந்து காதலித்து திருமணம் புரிந்திருக்கின்றார்கள் கடந்த 2 மாதங்களுக்கு முன்னதாக. இந்த திருமணத்துக்கு பெண்ணினுடைய வீட்டார் எதிர்ப்பு தெரிவித்து வந்த நிலையில் இருவருமே தலைமறைவாகி இருக்கின்றார்கள். இந்த நிலையில வந்து பெண் வீட்டார் வந்து தொடர்ச்சியாக இவர்களை தேடிக்கொண்டிருந்தது மாத்திரமில்லாமல் இவர்கள் போலீசிலேயும் வந்து ஒரு முறைப்பாடு ஒன்றை பதிவு செய்திருக்கின்றார்கள். இந்த முறைப்பாட்டின் காரணமாக இந்த திருமணம் செய்து கொண்ட இருவரும் இளவாலை போலீஸ் நிலையத்திற்கு வருகை தந்திருக்கின்றார்கள். இந்த நேரத்துல அந்த பெண் வீட்டார் வந்து இருவரையும் பிரித்து தருமாறு கேட்டுக்கொண்டிருக்கின்றார்கள் போலீசாரிடம். ஆனால் இந்த இருவருமே வந்து 22 வயதுடையவர்கள், அதாவது 18 வயதுக்கு மேற்பட்டவர்கள் என்பதனால் இவர்களை பிரிப்பதற்கு சட்டத்தில் எந்த விதமான இடமும் கிடையாது. அது மாத்திரம் இல்லாமல் இவர்கள் இருவருமே வந்து காதலித்து திருமணம் செய்திருக்கின்றார்கள். அவர்களினுடைய விருப்பத்துடனே அவர்கள் திருமணம் செய்திருக்கின்றார்கள் என்கின்ற பட்சத்திலே அவர்களை பிரிக்க முடியாது என்கின்ற மாதிரியாக போலீசார் தெரிவித்திருக்கின்றார்கள். இருந்த பொழுதிலும் இந்த பிரச்சனையை நீங்கள் நீதிமன்றத்திற்கு விடுங்கள், நாங்கள் நீதிமன்றத்தில் பார்த்துக் கொள்கின்றோம் என்று பெண் வீட்டார் சொன்னதற்கிணங்க இந்த பிரச்சனையானது நீதிமன்ற வழக்காக மாற்றப்பட்டிருக்கின்றது. நீதிமன்ற வழக்கானது நேற்று முன்தினம் இடம்பெற்றிருக்கின்றது. அதாவது மல்லாகம் நீதிமன்றத்தில் இந்த வழக்கானது எடுத்துக் கொள்ளப்பட்டிருக்கின்றது. அப்பொழுதும் இருவருமே 18 வயதுக்கு மேற்பட்டவர்கள், மேஜர், அது மாத்திரம் இல்லாமல் இருவருமே சேர்ந்து வாழத்தான் விரும்புகின்றார்கள். ஆகையினால் இவர்களை பிரிக்க முடியாது என்று நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருந்தது. இதன் பின்னதாக அந்த நீதிமன்றம் முடிவடைந்த, அதாவது பிற்பகல் 4:37 மணியளவில் நீதிமன்றமானது முடிவடைந்திருக்கின்றது. இதன் பின்னதாக இவர்கள் சென்று கொண்டிருந்த பொழுது இளவாலை பகுதிக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு சந்தி ஒன்றிலே வைத்து இந்த பெண்ணினுடைய சகோதரர்கள் என்று சொல்லப்படுபவர்கள் அந்த பெண்ணை வந்து தங்களுடன் அந்த பெண்ணை கடத்தி சென்று விட்டு அந்த இளைஞனை வந்து தாக்கி இருக்கின்றார்கள். பெண்ணை கடத்தி சென்று விட்டு இளைஞனை தாக்கி இருக்கின்றார்கள். இந்த தாக்குதலுக்கு இலக்காக இருக்கக்கூடிய அந்த இளைஞர் தற்பொழுது தெல்லிப்பளை ஆதார மருத்துவமனையிலே வந்து சிகிச்சை பெற்றுக் கொண்டு வருகின்றார். இந்த நிலையில வந்து அந்த பெண் இப்பொழுது எங்கே என்று சொல்லி பல்வேறுபட்ட தீவிரமான விசாரணைகள் முன்னெடுத்துக் கொண்டு வரப்படுகின்றது. ஏனென்றால் இதுவரைக்கும் அந்த பெண்ணை வந்து கண்டுபிடிக்கவில்லை. இளவாலை போலீசாரும் வந்து இது தொடர்பாக வந்து தேடுதல் நடவடிக்கைகள்ல ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த பெண் அங்கே, அந்த இளைஞன் வந்து இப்பொழுது வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்றுக் கொண்டு இருக்கின்றார். யாழ்ப்பாணத்துல என்ன நடக்குதுன்னு சொல்லியே தெரியல. அதாவது இருவரும் தங்களுடைய விருப்பத்திற்கு ஏற்ற மாதிரியாக திருமணம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இதனை விரும்பாத அந்த பெண் வீட்டார் இந்த விடயத்தினை செய்து கொண்டிருக்கின்றார்கள். போலீசாரும் அந்த நடவடிக்கைகளிலே முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இது வந்து அங்க இருக்கக்கூடிய ஒரு சிசிடிவியில தான் இது வந்து பதிவாகி இருக்கின்றது. இவர்கள் கடத்தி செல்கின்ற அந்த விடயம் வந்து பதிவாகி இருந்து அந்த காணொலியும் வந்து இப்ப வந்து அதிக அளவில் அனைவராலும் பகிரப்பட்டுக் கொண்டு வர ஒரு விடயமாகவும் இருக்கின்றது. இது முதலாவதான ஒரு விடயமாக இருக்கின்றது. இரண்டாவது ஒரு விடயம் உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இந்த கடந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் ஒரு பரபரப்பாக பேசப்பட்ட ஒரு விடயம். அதாவது கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் அவர் வந்து ஒரு NPP கட்சியினை சேர்ந்தவர். அவர் நேற்றைய தினம் பாராளுமன்றத்திலே ஒரு விவாதத்தின் பொழுது அவர் சொல்லி இருக்கின்றார். அதாவது அதை என்ன விடயத்தை சொல்லி இருக்கின்றார் என்று சொல்லி சொன்னால், இப்பொழுது அந்த உள்ளூராட்சி சபை தேர்தலிலே தேசிய மக்கள் சக்தியினரால் இயற்றப்பட்ட பாடல்கள் அப்படி என்று சொல்லி பல பாடல்கள் இந்த சமூக வலைதளங்களிலே உலாவிக் கொண்டிருந்தது. அதை நீங்களும் பார்க்கக்கூடிய மாதிரியாக இருந்திருக்கும். அந்த பாடல்கள்ல சொல்லப்பட்ட விடயம், அது ஒரு சில வரிகள்ல சொல்லப்பட்ட விடயம், தேசிய தலைவர் பிரபாகரனுக்கு சிலை வைக்க போவதாகவும், தலைவரினுடைய பெற்றோர்களினுடைய பெயர், அதாவது தலைவரினுடைய தாயாரினுடைய பெயரிலே வந்து ஒரு துறைமுகம் ஒன்றும் அமைக்க போவதாக அந்த பாட்டிலே குறிப்பிடப்பட்டிருந்தது. அப்ப இது தொடர்பாக வந்து அவர்கிட்ட கேட்கப்பட்ட பொழுது இவ்வாறான ஒரு விடயம் தொடர்பாக தங்களுக்கும் அதாவது தேசிய மக்கள் சக்திக்கு எந்த விதமான ஒரு சம்பந்தமும் கிடையாது, இது முற்று முழுதாக வேறு யாரோ செய்த ஒரு சதி என்கின்ற மாதிரியாக சொல்லி இருக்கிறார். அப்பொழுது அப்படி என்று சொல்லி சொன்னால், நாடாளுமன்ற உறுப்பினர், தேசிய மக்கள் சக்தியினை சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் அவர்கள் தன்னுடைய முக புத்தகத்தில இந்த விடயத்தினை, இந்த பாடலை வந்து பகிர்ந்து கொண்டிருந்தார். அப்ப அதற்கு என்ன பதில் என்று சொல்லி சொன்னால், அது வந்து யாரோ டேக் செய்து இளங்குமரன் எம்பி அவர்களினுடைய முக புத்தகத்திலே அதனை பதிவிட்டார்களாம் அப்படி என்று சொல்லியும் அது தொடர்பான விசாரணைகளும் சென்று கொண்டிருக்கின்றதாக அவர் வந்து குறிப்பிட்டிருக்கின்றார். ஆக இது தொடர்பாக தங்களுக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது, தேசிய தலைவர் பிரபாகரனுக்கு தாங்கள் சிலை வைக்க போவதாக சொல்லவே கிடையாது என்கின்ற மாதிரியாக அவர் சொல்லி இருக்கின்றார். இந்த ஒரு விடயம். அடுத்ததாக உங்கள் எல்லாருக்குமே தெரியும், இப்ப கடந்த சில மாதங்களுக்கு முதல்ல பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தின ஒரு விடயம் தான் அனுராதபுரம் வைத்தியசாலையில் பணியாற்றக்கூடிய ஒரு தமிழ் பெண் வைத்தியர் ஒருவர் பாலியல் துஷ்பிரயோகம் செய்யப்பட்டிருந்த ஒரு சம்பவம். அதாவது அவருடைய டியூட்டியை முடிச்சு கொண்டு தன்னுடைய ஓய்வெடுக்கின்ற விடுதிக்கு செல்கின்ற பொழுது அங்கே பின்தொடர்ந்து ஒரு முன்னாள் ராணுவ வீரர் ஒருவர் அவரை பாலியல் துஷ்பிரயோகம் செய்திருந்த சம்பவம் பெரும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருந்தது. மாத்திரம் இல்லாமல் அவர் வந்து கல்நேவ போலீசாரினால் கைதும் செய்யப்பட்டிருந்தார். இந்த அடிப்படையில் அவருடைய வழக்கு விசாரணைகள் நேற்று முன்தினம் எடுத்துக் கொள்ளப்பட்டிருந்த சமயத்திலே அவர் பல்வேறுபட்ட வாக்குமூலங்களை சொல்லியிருக்கின்றார். அதாவது அந்த பெண் வைத்தியருடைய சம்மதம் இல்லாமல் இந்த ஒரு துஷ்பிரயோக சம்பவம் நடைபெற்றிருக்கவில்லையா. அது மாத்திரம் இல்லாமல் அங்கே இருக்கக்கூடிய அந்த சிசிடிவி காணொலிகளை பார்த்தால் இது தொடர்பாக தெரிந்து கொள்ள முடியுமா. அது மாத்திரம் இல்லாமல் எதற்காக தன்னை இப்படி அவர் மாட்டி விட்டார் என்று சொல்லி தனக்கு தெரியவில்லை என்று சொல்லியும் அவர் சொல்லி இருக்கிறார். அது மாத்திரம் இல்லாமல் தன்னை கைது செய்த போலீசார் வந்து தன்னை மிகவும் மோசமாக தாக்கியதாக சொல்லி இருக்கிறார். அதாவது தன்னுடைய ஆசன வாயிலே ஒரு குச்சி ஒன்றை விட்டு தன்னை மிகவும் கொடுமைப்படுத்தியதாக அவர் வந்து சொல்லி இருக்கிறார் அந்த வாக்குமூலத்திலே. அப்ப இது தொடர்பாக வந்து இவர் அளித்திருக்கக்கூடிய வாக்குமூலங்களை அலசி ஆராயுமாறு நீதவானும் வந்து உத்தரவு ஒன்றை பிறப்பித்திருக்கின்றார். இது ஒரு சம்பவம் நடந்தேறி இருக்கின்றது. அடுத்ததான விடயம் என்ன அப்படி என்று சொல்லி சொன்னால் உங்களுக்கு தெரியும், கொட்டாஞ்சேனை மாணவி அம்ஷிகாவினுடைய இறப்பு இன்றைக்கு வரைக்கும் அந்த அம்ஷிகாவுக்கு நீதி வேண்டி பல்வேறுபட்ட தரப்பினர்களும் பல்வேறுபட்ட விடயங்களை பேசிக்கொண்டே வருகின்றார்கள். தொடர்ந்து இந்த அடிப்படையில ஒவ்வொருவரிடமிருந்தும் இப்பொழுது அந்த வாக்குமூலங்கள் பதிவு செய்வது என்பது ஆரம்பமாகி இருக்கின்றது. இந்த அடிப்படையில் தான் நேற்றைய தினம் அம்ஷிகாவினுடைய தாயாரிடம் மீண்டும் அந்த வாக்கு மூலமானது பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அந்த வாக்கு மூலத்திலே போலீசார் பல்வேறுபட்ட கேள்விகளை கேட்டிருக்கின்றார்கள். அதற்கு அம்ஷிகாவினுடைய தாயாரும் பல்வேறுபட்ட பதில்களை வந்து வழங்கி இருக்கின்றார். அது என்ன விடயங்கள் அப்படி என்று சொல்லி இப்பொழுது நான் உங்களோட பகிர்ந்து கொள்ள போகின்றேன். அதாவது உங்களுக்கு தெரியும், கொட்டாஞ்சேனை மாணவி அம்ஷிகா வசித்திருக்கக்கூடிய அடுக்குமாடி குடியிருப்பின் 6வது மாடியில் இருந்து விழுந்து தன்னுடைய உயிரை மாய்த்து கொண்டிருந்தார். அப்ப இது தொடர்பாக தாயாரிடம் கேட்ட பொழுது அவர் சொன்னார், இதற்கு முன்னதாக அம்ஷிகா படித்த பாடசாலையிலே கணித பாட ஆசிரியராக இருந்த ஆசிரியர் ஒருவர் தன்னுடைய மகளை துஷ்பிரயோகம் செய்ததாகவும் அதன் பின்னதாக தன் வேறு ஒரு பாடசாலைக்கு மாற்றிய பின்பும் கூட தனியார் கல்வி நிறுவன ஆசிரியர் அவ்வளவு பிள்ளைகளுக்கு முன்னால் தன்னுடைய மகளை அவமானப்படுத்தியதுதான் அவரை இந்த முடிவெடுக்க காரணமாக இருந்தது அப்படி என்று சொல்லியிருந்தார். அது மாத்திரமில்லாமல் போலீசார் கேட்டிருந்தார்கள், உங்களுடைய மகள் உங்களுக்கு இதற்கு முதலும் இவ்வாறான ஒரு இந்த தற்கொலை முயற்சிகளை மேற்கொண்டிருந்தார்கள் அப்படி என்று கேட்கின்ற பொழுது அவர் ஆம் என்று சொல்லியிருக்கின்றார். இதற்கு முதல் 2 தடவைகள் அம்ஷிகா தவறான முடிவெடுத்து தன்னுடைய உயிரை மாய்த்துக் கொள்வதற்காக முயற்சித்திருக்கின்றார். ஒரு முறை வந்து மாத்திரைகளை உட்கொண்டு இறப்பதற்கு முயற்சித்திருக்கின்றார். அடுத்தபடியாக அவர் வந்து அதிக இந்த மின்விசிறியில் வந்து தூக்கிட்டு தற்கொலை செய்வதற்கான முயற்சிகளை வந்து எடுத்திருக்கின்றார். அப்ப இதற்கு பின்னதாக வைத்திய ஆலோசனைகளை நீங்கள் பெறுகின்ற பொழுது வைத்தியர் தனியாக அனுப்புவதற்கு உடன்பட்டிருந்தார் அப்படி என்று சொல்ல வைத்தியர் சொல்லியிருந்தார் தனியாக அனுப்ப வேண்டாம் என்று சொல்லி. இருந்த பட்சத்திலும் தன்னை ஒரே வீட்டுக்குள்ளே அடைத்து வைத்திருக்கிறீர்கள் என்று அம்ஷிகா சொன்னதன் காரணமாக அவர்கள் அம்ஷிகாவை வெளியே செல்ல அனுமதித்ததாகவும் சொல்லியிருந்தார்கள். அதன் பின்னதாக முற்றுமுழுதாக அம்ஷிகாவினுடைய இந்த மரணம் வந்து அந்த அவமானப்படுத்தலினால் தான் ஏற்பட்டது அப்படி என்று சொல்லி அவர் சொல்லியிருந்தார். அது மாத்திரமில்லாமல் அந்த அம்ஷிகா இறப்பதற்கு அந்த இறந்த நொடி வந்து 3 மணி போல ஒரு வகுப்பு இருப்பதாக அவர் தெரிவித்திருக்கிறார். அப்பொழுது தாயார் வந்து தான் மேலே நின்றதாகவும் அம்ஷிகா வந்து அந்த லிப்டில கீழே இறங்கி வர்றதுக்காக வந்ததாகவும் தான் பல்கனில நின்று பார்த்ததாகவும் சொன்னார். அப்படி தான் பல்கனில நின்று பார்க்கக்குள்ள அம்ஷிகா வந்து கீழே வந்து ஒரு தெருவுக்குள்ள நுழையிற மாதிரி தெரியல. இருந்த போதும் கீழே வந்து திடீரென்று ஒரு சத்தம் கேட்க தாங்கள் ஓடி வந்து பார்க்கக்குள்ள அம்ஷிகா வந்து ரத்த வெள்ளத்துல கிடந்ததாகவும் தாங்கள் உடனடியாக வந்து வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றதாகவும் அவர் வந்து தெரிவித்திருக்கிறார். அப்படி என்று சொல்லி சொன்னால் அம்ஷிகா வந்து இதற்கு முன்னதாக இறப்பதற்கு முன்னதாக அம்ஷிகா வந்து வீட்டிலே வந்து தன்னுடைய கதவிலே இருந்து என்னை காப்பாற்றுங்கள் என்று சொல்லி கத்திரியாக ஒரு சத்தம் கேட்டதாக இதற்கு முன்னர் வாக்குமூலம் அளித்திருந்த அந்த அடுக்குமாடி குடியிருப்பினுடைய தலைவர் தெரிவித்திருந்தார். அப்ப அது தொடர்பாக கேட்ட பொழுது அம்ஷிகா வந்து சில வேளைகள்ல வந்து தானே தனக்கு ஏதாவது செய்து தன்னை உயிரை மாய்த்துக் கொள்றதுக்கு முயற்சித்த தருணத்துல வந்து அவரை அந்த வீட்டிற்குள்ளே நாங்கள் அடைத்து வந்ததாகவும் அப்பொழுதுதான் செக்யூரிட்டி அங்கிள் என்ன காப்பாற்றுங்கள் அப்படி என்று சொல்லி அவர் வந்து கத்தியதாகவும் தாயார் வந்து வாக்குமூலங்களை தெரிவித்திருக்கின்றார். அப்பொழுது இதுதான் நடந்த விடயங்கள் என்று சொல்லி அவர் கொடுத்திருக்கின்ற வாக்குமூலங்களில் பதிவாகி இருக்கின்றது. அப்ப பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். இனி அம்ஷிகாவினுடைய விடயம் தொடர்பாக பல்வேறுபட்டவர்களும் வாக்குமூலங்கள் வழங்க காத்திருக்கிற நிலையில் என்னென்ன விடயங்கள் எல்லாம் வெளிவரப் போகுது அப்படி என்று சொல்லி இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்களையும் என்னுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள் என்று சொல்லிக்கொண்டு இன்றைய தினம் இந்த காணொலியை நிறைவுக்கு கொண்டு வருகின்றேன். நன்றி உறவுகளை.